அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோடய உம்ரா வீடியோவுடைய மூணாவது நாள் அப்படின்னு இதை குறிப்பிட்டிருக்கேன். அதாவது பார்ட் 3 அப்படிங்கிறதுக்கு day 3 அந்த மாதிரி குறிப்பிட்டிருக்கேன். அல்லாஹ்வோட கிருபையால் உம்ரா கிளம்புன நாங்கள் வந்து ஃப்ளைட்டில் வந்து ஏறிட்டோம். இதுதான் வந்து ஃப்ளைட்டில் ஃபஸ்ட்டு டைம் மொத மொத வந்து நான் போகிறேன். நான் ஃபஸ்ட்டு போகும்போதே பார்த்திங்கன்னா சவுதியா ஃப்ளைட்டில் வந்து கிளம்புறோம். சவுதியா ஃப்ளைட் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ட்ரிப் தான். இங்கேருந்து ஏறினா நேராக ஜித்தாவில் போய் இறக்கிடுவாங்க. கிட்டத்தட்ட 6.5 மணி நேரம் வந்து ஆயிடுச்சு. இனி ஃப்ளைட்டுக்குள்ளே வந்து எப்படி இருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஃப்ளைட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து ஃப்ளைட்டில் போகிறதுக்கு பயந்துக்கிறாங்க. நிறைய பேர் உம்ராவே போகாமல் இருக்கிறாங்க. எதுக்கான்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃப்ளைட்டில் போகிறதுக்கு பயந்துக்கிட்டு உம்ரா போகிறதே வந்து போகாமல் இருக்கக்கூடியவங்களை பார்க்க முடியுது. உண்மையில் பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஃப்ளைட்டில் போய் உட்காந்துட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு சேர் போட்டு உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்கும். அல்லது ஒரு பஸ்ஸில் இருக்கக்கூடிய அந்த சாக்கிங் கூட வராது. சொல்லப்போனால் ஒரு பஸ்ஸுலேயோ ஒரு ட்ரெயின்லேயோ கூட இப்படி இப்படி ஆடும் இல்லையா, அந்த மாதிரி கூட ஃப்ளைட்டில் வந்து இருக்காது. சில நேரங்களில் திரும்பும்போது மட்டும் லைட்டாக ஆடுற மாதிரி தெரியும். ஆனால் அதுவும் பார்த்திங்கன்னா தெரியாது நம்மளுக்கு, அந்தளவுக்கு ரொம்ப மைனூட்டாக இருக்கும். உதாரணமாக சொல்கிறதா இருந்ததுன்னா, நம்மளுக்கு வந்து அங்கே சாப்பிட்றதுக்கு வந்து தருவாங்க. அப்போ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நடந்துட்டு தான் இருப்பாங்க, எல்லாருமே நடந்துகிட்டு இருப்பாங்க. நம்மளும் பாத்ரூம் போகிறோன்னா எந்திரிச்சு நடந்து போகலாம். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் வேகத்தில் தான் ஃப்ளைட் போயிட்டுருக்கும். ஆனால் உள்ளே வந்து நம்ம பாட்டுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா நடந்து போய் பாத்ரூம் போயிட்டு வரலாம், அல்லது வேறு ஏதாவது தேவைகளுக்கு எந்திரிச்சு நடக்கலாம். நம்மளுக்கு கொஞ்சம் கூட வந்து அவ்வளோ வேகமாக போகிற மாதிரியோ இதாவோ தெரியாது. ட்ரெயினில் கூட நடக்கும்போது லைட்டாக அப்படி இப்படி ஆடும், கீழே விழுந்துற மாதிரி ஃபீலிங்லாம் வரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டில் அந்த ஃபீலிங் கூட வராதுங்க. உண்மையிலே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா எந்திரிச்சு நாங்கள் பாட்டுக்கு வாக்கிங் பண்ணிகிட்ருக்குறோம், ஆனால் ஃப்ளைட் வந்து போயிட்டு தான் இருக்குது. அவ்வளோ வேகமாக ஃப்ளைட் போயிட்டுருக்கு, உள்ளே நாங்கள் நடந்துகிட்ருக்கோம், எந்த பிரச்சனை இல்லை. இது மட்டும் இல்லை, அவங்க வந்து ஜூஸு சாப்பாடு இது மாதிரிலாம் தருவாங்க. அப்போ வந்துட்டு அங்கே முன்னாடி நம்ம உட்காந்துருக்க இடத்துல முன்னாடி ஒரு ட்ரே மாதிரி இருக்கும். அந்த ட்ரேவை இப்படி இழுத்து விட்டு அந்த அதில் வந்து சாப்பாடெல்லாம் நம்ம வந்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி ட்ரே கொடுத்தோம். அந்த ட்ரேயில் அவங்க கொடுத்த ஜூஸ் இத்தனைக்கு வந்து ஒன் யூஸ் டம்ளரில் தான் கொடுத்தாங்க. அந்த டம்ளர் அது மேலே வச்சுருக்கேன். அந்த டம்ளர் ஆடவும் இல்லை, கீழே விழுவும் இல்லை. அப்போ ஃப்ளைட் எந்த அளவுக்கு போகும் நீங்களே பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து எந்த ஒரு ஆட்டமோ இதோ இருக்காது. நீங்கள் ரூமில் வீட்டில் உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வெளியே எட்டி பார்த்தீங்கன்னா கூட ஃப்ளைட்டு போகிற மாதிரி உங்களுக்கு தெரியாது. அது சும்மா ஃப்ளைட் ஒரு இடத்துல நிற்கிற மாதிரி தான் தெரியுமே தவிர ரொம்ப வேகமாக போகிற மாதிரிலாம் உங்களுக்கு வந்து தெரியாது. அந்த அளவுக்கு வந்து ஃப்ளைட்டோட ட்ராவல் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக வந்து ஃப்ளைட்டோட ட்ராவல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற இதில் இருக்கிறவங்களுக்கு ஃப்ளைட்டோட ட்ராவல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஜாலியாக இருக்கும்.
மேலே போக மேலே போக போக நமக்கு வந்து அது ஒரு விதமான சந்தோஷமாக இருக்கும், ஒரு ஜாலியாக இருக்கும். அதை வந்து நீங்கள் போகும்போது தான், அதாவது அதுலேயே ஃபஸ்ட்டு டைம் போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். அதனால் ஃப்ளைட்டுக்கு போகிறதுக்கு வந்து நீங்கள் பயந்துக்க தேவையில்லை. நீங்கள் பாட்டுக்கு என்ன செய்யலாம்னா அழகாக ஃப்ளைட்டில் வந்து ஏறி போயிட்டே இருக்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வயசானவங்களாம் வந்து ஃப்ளைட்டில் போனால் எப்படி இருக்கும் அப்படி இருக்கும்லாம் விசாரித்தாங்க. இப்போ சொன்னால் ஒன்றுமே தெரியாதுங்க ஃப்ளைட்டில் போனால், நீங்கள் பாட்டுக்கு தாராளமாக போகலாம். இன்னும் சொல்லப்போனால் மற்ற வாகனங்களில் ஏற்படுற விபத்தை விட ஃப்ளைட் வந்து ரொம்ப குறைவான விபத்து தான் வந்து ஏற்படுது. அதனால் நம்ம பயப்பட தேவையே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்து இப்படி இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கொண்டு போகிறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பயங்கர வேகமாக போகும், அப்படியே மேலே ஏறும், அவ்வளோதான். நான் வந்து எனக்கு வந்து கரெக்டாக ஜன்னல் சீட்டு வந்து கிடச்சிச்சு. மச்சனை உட்காந்துருந்தான், அவனை இந்த பக்கம் வர சொல்லிட்டு நான் போய் ஜன்னல் சீட்டில் உட்காந்து தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். பார்த்தீங்கன்னா இப்போ மேலே மேகத்துக்கு மேலே போகிறப்பெல்லாம் பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. அல்லாஹ் மாஷா அல்லாஹ், எப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய படைப்பு அது அப்படிங்கிறத வந்து நம்மளால் உணர்ந்துக்க முடியும். மேகக்கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிறைய இருக்கும் மேகக்கூட்டம். அப்படி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே ஹைட்டு போக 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 மேகம் வந்து நம்மளுக்கு கீழே போயிடும். எந்த அளவுக்கு கீழே போகும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து நான் வீடியோவில் வந்து போட்டு விட்றோம் பாருங்கள், எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு. அது எப்படின்னா நம்ம கீழேருந்து மேகத்தை பார்க்குறோமா, இது மாதிரி மேலே ஒரு 3-4 மடங்கு ஹைட்டு போயிடும். அதாவது தரையிலேருந்து மேகத்துக்கு எவ்வளோ தூரம் இருக்கோ, கீழேருந்து நம்ம பார்க்குற மேகத்துக்கு, அந்த மேகத்துக்கு மேலே நம்ம தரையிலேருந்து இந்த மேகம் உள்ள அளவுக்கு ஒரு 4-5 மடங்கு மேலே போயிடும். ஏன்னா மேலேருந்து பார்த்தோன்னு வைங்க, மேகம் ரொம்ப குட்டி குட்டியாக தெரியும். அவ்வளோ ஹைட்டு, கிட்டத்தட்ட ஒரு 40,000 அடி 35,000 அடி அந்த அளவுக்கு மீட்ரு, அந்த அளவுக்கு ஹைட்டில் வந்து ஃப்ளைட் வந்து போயிட்டுருக்கோம். உண்மையிலேயே ரொம்பவே வந்து இதாக இருந்துச்சு. இது வந்து டேக் ஆஃப் ஆகிற வீடியோ, அதாவது வீடியோ இது வந்து ஃப்ளைட் வந்து மேலே ஏறக்கூடிய வீடியோ போட்டிருக்கேன். கரெக்டான நேரத்தில் ஒரு ஃபோன் வந்து அந்த ஏறக்கூடிய டைமிங்கை வந்து கட் பண்ணிடுச்சு. பார்த்தீங்கன்னா 3D theatre பார்த்த மாதிரி இருந்தது. ஒரு 3D தேட்டரில் வந்து எப்படி தெரியுங்க, அந்த கண்ணாடிலாம் போட்டு பார்த்தோம்னா அந்த மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இதுதான் மெட்ராஸு. மேலேருந்து பார்க்க மெட்ராஸே வினோதமாக தெரிஞ்சிச்சு எனக்கு. இந்த இது அந்த ஆறு, அந்த பாலம்லாம் தெரியும், அது நல்லா மைனூட்டாக பார்த்தா தெரியும். இது வந்து அந்த அளவுக்கு கிளியராக அந்த வீடியோவில் தெரியல. கொஞ்சம் காஸ்ட்லியான கேமரா யூஸ் பண்ணியிருந்தோம்னா அதெல்லாம் நல்லா கிளியராக விழுந்திருக்கும். ஆனால் நேரில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த நாங்கள் போன அந்த நொய்யல் ஆறு, நொய்யல் ஆற்றுக்கு மேலே அந்த பாலம் ஒன்று கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த பாலம் அதெல்லாம் வந்து கிளியராகவே வந்து தெரிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எங்கள் கூட வந்தது வந்து எல்லாருமே வயசான ஆளுங்க தான் வந்திருந்தாங்க பெரும்பாலும். அதே மாதிரி எங்களை வந்து முஜிப் பஜாத்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் தாராபுரத்தில் அல் அரஃபா சர்வீஸ் வச்சுருக்காங்க, அவங்க மூலமாக தான் போனோம். உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
வெளியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சத்தமாக இருந்துச்சு, அதனால் ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிட்டு திரும்பவும் ஆன் பண்ணியிருக்கேன். அதனால் உம்ரா போகணுன்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக போங்க, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஃப்ளைட்டுங்கிறது அந்த இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். பாருங்கள், மேகத்துக்கு பக்கத்தால் வந்துருச்சு. இந்த மேகம் வர வரவே பார்த்திங்கன்னா அந்த மேக கூட்டங்களை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். பெரும்பாலும் நான் வீடியோக்கள் வந்து எடிட்டிங் பண்ணாமல் தான் போட்டுட்ருக்கேன். அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எடிட்டிங் பண்ணுறதுக்கு எனக்கு டைமிங் இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எடிட்டிங் பண்ணி ரொம்ப சின்ன சின்ன வீடியோவாக போடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அதை முழுசாக அப்படியே போடுவோமே அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு அந்த வீடியோ எடுத்த வீடியோக்களை வந்து அப்படி அப்படியே, ஏன்னா இது ஒரு மெமரிஸாக வந்து எனக்கு வேணும். சும்மா யூடியூப்பில் ஏற்றி விட்டோம் அது இருக்குது அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு மெமரிஸாக எனக்கு தேவைப்படுது. அதனால் வந்து அந்த வீடியோக்களை வந்து அப்படி அப்படியே வந்து அப்லோடு வந்து பண்ணியிருக்கேன். அதனால் பார்க்கும்போது வந்து உங்களுக்கும் வந்து நீங்கள் வந்து அதை ஒரு உம்ரா பயணம் வந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து உங்களுக்கு ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அப்படி அப்படியே அப்லோட் பண்ணியிருக்கேன். பெருசாக ஒரு எடிட்டிங் பண்ணாமல் நார்மலாக சின்ன சின்ன எடிட்டிங், வீடியோக்களை சேர்க்கறது, தேவையற்ற ரொம்பவே தேவையற்ற விஷயங்களை அப்படியே இது பண்ணுறது. இந்த காட்சியெலாம் பாருங்கள், பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ புல்லரிப்பாக இருந்தது. பாருங்க, மேகம் போகுது, அது கீழே வந்து அந்த சிட்டி வந்து அப்படியே தெரியுது. பெரிய பெரிய பில்டிங் பூரா சின்ன சின்ன இதாக கண்ணுக்கு தெரியுது. இன்னும் ஹைட்டு போ, இன்னும் ஹைட்டு போய், இன்னும் ஹைட்டு போய் கடைசி மேலேருந்து பார்த்தா எதுவுமே தெரியாது, அந்த அளவுக்கு ஹைட்டு போயிடும். வெறும் மேகங்கள் மட்டும்தான் தெரியும். அதுவும் ரொம்ப குட்டி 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 மேகங்களாக தெரியும். ஏன்னா அந்த அளவு ஹைட்டு மேலே போயிடுது. தரையிலேருந்து பார்த்தீங்கன்னா மேகத்துக்கும் தரைக்கு இருக்கிற தூரத்தை விட 4-5 மடங்கு மேலே போயிடுது. நல்லாவே ஹைட்டு போயிடுது. ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாது. நம்ம வாட்டுக்கு நம்ம போயிட்டே இருக்கலாம். நம்ம வாட்டுக்கு உட்காந்துருப்போம். 6.5 மணி நேரம் போனதே தெரியல. ஃப்ளைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்க்ரீனுக்கு முன்னாடி வந்து டிவியில் இருக்கும். அதுலலாம் என்னென்ன வரும் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அதை போட்டு விட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேகம் பாருங்கள், இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த காட்சிகள் எவ்வளோ அழகான ஒரு காட்சிகள் இருக்குன்னு பாருங்கள். அப்படியே என்ன செய்வாங்கன்னா போட்டுவிட்டு அந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய ஸ்க்ரீனில் வந்து நம்ம போகிற ஃப்ளைட்டு போகிறோன்னா அந்த ஃப்ளைட்டு வந்து போகிற அந்த ரூட்டு மேப்பு அதெல்லாம் வந்து காட்டும். எவ்வளோ தூரம் வந்திருக்குது, எங்கெங்கே வந்திருக்குது, அந்த ஃப்ளைட் எவ்வளோ தூரம் போகுது, இன்னும் என்னென்ன போகும், அதை திரும்புறது, அதுதான் ஒரு மேப் மாதிரி போட்டு காட்டுவாங்க. அதே மாதிரியே அது ஃப்ளைட்டு போகும். அதுவும் வந்து பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே போகலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மூவிஸ்லாம் நிறையா இருந்துச்சு. போகிறப்ப யாரும் மூவிஸ் எதுவுமே பார்க்கல, அப்படியே போயிட்டாங்க. தக்பி ஓதிட்டு அப்படி போயிட்டாங்க. ஆனால் வரும்போது பார்த்தீங்கன்னு வைங்களேன், எல்லாம் வந்து மூவிஸு பாட்டு எதையா ஒன்று போட்டு கேட்டு வந்தாங்க. ஏன்னா ஃப்ளைட்டில் ஏறினோடனே அவனுங்க வந்து ஃப்ளைட்டில் இருக்கக்கூடிய ஒரு இயர்ஃபோன் ஒன்று கொடுத்தாங்க. எல்லாருக்குமே ஒவ்வொரு இயர்ஃபோன் வந்து கொடுத்துட்டாங்க. அந்த இயர்ஃபோனை போட்டுட்டு நம்ம காதில் வந்து வெளியே சத்தம் இல்லாமல் அதில் வந்து பார்த்துக்கலாம். அந்த மாதிரி இது பண்ணாங்க. அப்படியே இந்த ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்தவொடனே வந்து பார்த்திங்கன்னா மீகாத்து வந்துச்சு. மீகாத்து அப்படிங்கிறது வந்து நபிசல்லாஸ் அவங்க சொன்ன ஒரு எல்லை. அந்த எல்லைக்கு வந்தவொடனே தல்பியா ஓத ஆரம்பிச்சிட்டோம். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்கு அந்த தல்பியா வந்து எல்லாருமே ஓத ஆரம்பித்தோம். அது ஒரு கோரஸாக எல்லோரும் ஓதும்போது அஜர் சொல்லி தந்தார், எல்லோரும் ஓதணும். கேட்கவே அவ்வளோ ஒரு இனிமையாக இருந்ததுங்க. அதெல்லாம் வந்து இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளே அப்படியே இருக்குது. அவ்வளோ வருஷங்களாயிருச்சு, இன்னுமே மனசுக்குள்ளே அப்படியே இருக்குது. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அத்தனை பேரும் ஒன்று சொன்னாப்புல. ஏன்னா அங்கே வந்ததில் 90% வந்து பார்த்திங்கன்னா உம்ரா போகிறவங்க தான். ஆனால் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் ஓதும்போது அப்படியே புல்லரிச்சிச்சுங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்களே பார்த்திங்கன்னா ஓதிக்கிட்டே தான் போயிருப்போம். அல்லாஹ்வோட கிருபையால் உம்ரா வந்து நல்லபடியாக பண்ணிட்டு வந்திருக்கோம். இன்ஷால்லா இதுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் ஃப்ளைட்டுக்குள்ளே என்னென்ன நடந்துச்சு, என்னென்ன கொடுத்தாங்க, என்ன இதுங்கிறத இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். எனக்காக துவா செய்யுங்க, நான் உங்களுக்காக துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போதும், வீடியோ எடுத்தது போதும்.